வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் மனிதனின் மறுபக்கம். கதைக்குள்ள போலாமா? அதோ தெரியுது பாருடி, அதுதான் எங்க வீடு என்று காரின் கண்ணாடி கதவை திறந்து அந்த பங்களாவை காட்டினாள் ஸ்வேதா. அந்த இறக்கப்பட்ட கண்ணாடியின் வழியே அதை எட்டி பார்த்த கீதா அந்த பங்களாவை பார்த்ததும் அசந்து நின்றாள். ஸ்வேதா, நீ கூட காரைக்குடியில் எங்க வீடு இருக்கு, பார்க்க ரொம்ப அழகா பாரம்பரியமா இருக்குன்னு சொன்னதும் நான் ஏதோ சின்ன வீடா இருக்குன்னு நினைச்சேன். ஆனா படத்துல எல்லாம் வர மாதிரி பெரிய அரண்மனை மாதிரி தாண்டி இருக்கு. ஆமா, இந்த வீட்டுல உங்க அப்பா அம்மா தனியாவா இருக்காங்க? இல்லடி, எங்க ரெண்டு அக்கா மாமாங்க அவங்க பசங்க, எங்க அண்ணா அண்ணி அவங்க பசங்க, என் தங்கச்சி எல்லாரும் தான் இருக்காங்க. நான் மட்டும்தான் சென்னையில ஹாஸ்டல்ல இருக்கேன். இவ்ளோ பெரிய வீடு, இந்த ஊரு, உங்க சொந்தங்க எல்லாரையும் விட்டுட்டு அங்க ஹாஸ்டல்ல வந்து இருந்துகிட்டு படிக்க உனக்கு வருத்தமா இல்ல என்று கீதா கேட்ட கேள்விக்கு அவளை பார்த்து புன்னகை செய்தாள் ஸ்வேதா. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இங்க எனக்கு இந்த கூட்டு குடும்பம், அதுவும் இல்லாம கிராமம், இதெல்லாம் சுத்தமா பிடிக்காது. நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா யாராவது வெளிநாட்டுல வேலை பாக்குற பையனை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் பாரு. நல்லா ஜம்முன்னு ஹைடெக்கான ஒரு வாழ்க்கைய வாழணும்டி. அதை விட்டுட்டு இந்த பட்டிக்காட்டுல, அதுவும் எல்லாரும் ஒன்னா, ஒரு பிரைவசி இல்லாம என்னால முடியாதுப்பா. கீதா சிரித்தாள். இதற்குள் கார் நின்றது. அதிலிருந்து இருவரும் இறங்கி உள்ளே செல்ல வாசலில் வந்து காத்து கொண்டிருந்தார் வேலப்பன். பார்க்க 6 அடி உயரத்தில் முறுக்கிய மீசையுடன் கம்பீரமாக இருந்த அவரை பார்த்ததும் கீதாவிற்கு ஊர் எல்லையில் பார்த்த ஐயனார் சாமி நினைவுக்கு வந்தார். சற்று நேரம் கண்களை மூடி திறந்தவள் உடம்பை சிலிர்த்து கொண்டு, ஏய் ஸ்வேதா, யாரடி இவரு என்று மெலிதாக அவள் காதருகில் சென்று கேட்டாள். ஏய், இவருதான் எங்க அப்பா. அதோ பின்னாடி இருக்காங்களே அவங்க எங்க அம்மா. ஓ அப்படியா? ஆனா உங்க அம்மா ரொம்ப சாதுவா இருக்காங்க. உங்க அப்பாவை பார்த்தாதான் பயமா இருக்கு. ஏய், எங்க அப்பா இந்த ஊரு பிரசிடென்ட், அதாவது நாட்டாமன்னு சொல்லு என்று லேசாக சிரித்தாள் கீதா. ஆ, அப்படியே வச்சுக்கலாம். இவர் சொல்றதுதான் இங்க எல்லாம். ரொம்ப கண்டிஷனான ஆளு, எல்லாம் கரெக்டா இருக்கணும், பண்பாடு மாறாம ஒழுக்கமா இருக்கணும்னு சொல்லுவாரு. அவரும் அப்படிதான், எங்களையும் அப்படிதான் வளர்த்தாருன்னா பாரேன். எங்க மாமாங்க அண்ணன் எல்லாரும் இவரை பார்த்தா இப்போ நடுங்குவாங்க. எதுவா இருந்தாலும் நேர்ல நின்னு கூட பேச மாட்டாங்க. குடும்ப கௌரவம் ரொம்ப முக்கியம்னு எங்க அப்பா அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாரு. அதனால தான் எங்க வீட்டுல இந்த லவ் கிவ்னு நாங்க எந்த பேச்சும் எடுத்ததில்ல. அதுவும் பொம்பளைங்க குனிஞ்ச தலை நிமிரக்கூடாதுன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாரு. நாங்களும் அப்படியே பழகிட்டோம். மத்தபடி எங்க படிப்புக்கு வேலைக்கு போறது இதெல்லாம் எங்க இஷ்டம்தான். ஆக மொத்தம் உங்க அப்பா இந்த ஊரு நாட்டாம சரத்குமார்னு சொல்லு என்றாள் கீதா சிரித்து கொண்டு.
ஆமாடி, அப்படியும் வச்சுக்கலாம். சரி பாபா, எங்க அப்பா பாக்குறாரு என்று முன்னால் சென்றாள் ஸ்வேதா. வாமா, எப்படி இருக்கிற? ஆமா, இதுதான் உன் சிநேகிதியா என்று கீதாவை பார்த்தார் வேலப்பன். ஆமாம்பா, என் கூட படிக்கிறா. நாங்க ரெண்டு பேரும் ஒரே ரூம்ல தான் தங்கி படிக்கிறோம். அப்படியா, ரொம்ப நல்லது. அப்படியா, ரொம்ப நல்லது என்று அவளை பார்த்த வேலப்பன், ஏப்மா நீயும் பார்க்க ஒரு அசப்புல எங்க ஸ்வேதா மாதிரி தான் இருக்கிற. சரி, நீ எந்த ஊருமா? அம்மா அப்பாலாம் என்று அவர் கேட்டதும் கீதாவின் முகம் சற்று மாறியது. அதை கவனித்த ஸ்வேதா, சரிடி, அது பாரு அம்மா கூப்பிடுறாங்க வா என்று அவளை அழைத்து கொண்டு உள்ளே செல்ல, இதற்குள் ஐயா இருக்காங்களா என்று கேட்டுக்கொண்டு ஒரு ஆள் வாசலுக்கு வர, இதோ வரேன் என்று வேலப்பன் வெளியே சென்றார். வாமா கீதா, இத்தனை வருஷமா போன்ல கூப்பிட்டுட்டு இருந்தேன், இப்பதான் உனக்கு வர மனசு வந்துதா என்று கூறிக்கொண்டு அவர்களிடம் வந்தாள் மங்களம். அவளை பார்த்து அசந்து நின்ற கீதா, அம்மா நீங்க தான் என்கிட்ட போன்ல பேசுறதா? உங்க குரல் தான் அழகுன்னு நினைச்சேன், ஆனா நீங்க நேர்ல அதை விட அழகா இருக்கீங்க. ஆ, ஐஸ் வச்சிட்டியா? இனி எங்க அம்மா அப்படியே ஊறிக்கிடுவாங்க என்றாள் ஸ்வேதா சிரித்து கொண்டு. ஏய் பேசாம இரு, அவ கிடக்குறா, நீ வாமா உள்ள. சரி, காலையில கிளம்பும் போது ஏதாவது சாப்பிட்டீங்களா? ஏ வாயாடி, குழந்தைக்கு ஏதாவது வாங்கி கொடுத்தியா இல்லையா? அம்மா எல்லாம் சாப்பிட்டு தான் வந்தோம். சரி, உள்ள போய் குளிச்சுட்டு வாங்க, சாப்பிட்டு நிதானமா பேசிக்கலாம் என்று கிச்சனுக்கு சென்றாள் மங்களம். அதற்குள் ஸ்வேதாவின் அண்ணா, அண்ணி, அக்கா, மாமா, பிள்ளைகள் என அனைவரும் வந்து சூழ்ந்து கொள்ள அனைவரையும் கீதாவிற்கு அறிமுகம் செய்தாள் ஸ்வேதா. பிறகு அவர்களுடன் அவள் அரட்டை அடித்துக் கொண்டிருப்பதை பார்த்த கீதாவிற்கு மனதில் சிறிய ஏக்கம் எழுந்தது. அதை அவள் வெளியில் காட்டிக் கொள்ளவில்லை என்றாலும் அவள் முகம் சுட்டி காட்டிவிட்டது. அன்று இரவு சாப்பிட்டு முடித்து மாடியில் சென்று அங்கு முல்லை கொடிக்காக போடப்பட்டிருந்த பந்தலின் கீழே அமைதியாக சென்று அமர்ந்தாள் கீதா. அந்த வெண்ணிலவின் வெளிச்சமும் சில்லென மெலிதாக வீசிய தென்றல் காற்று அந்த முல்லை கொடியின் மீது பட்டு வந்து அவள் மேனியை சீண்டியதாலும் அந்த சுகத்தில் தன்னையே மறந்து அவள் கண்களை மூடிக்கொண்டிருக்க பின்னால் இருந்து இரண்டு கரங்கள் அவள் தோள்களை தொட்டு உலுக்கியதில் அவள் திடுக்கிட்டு கண்களை திறந்தாள். ஏய் என்னடி இங்க வந்து உக்காந்துகிட்டு இருக்கிற? கீழே எல்லாரும் உன்னை தேடிட்டு இருக்காங்க என்று அவள் அருகில் வந்து அமர்ந்தாள் ஸ்வேதா. இல்லடி, இந்த தனிமை, அதோ அந்த நிலா வெளிச்சம், இந்த முல்லைக்கொடி, இந்த தென்றல் காற்று, இதெல்லாம் என்னை எங்கேயோ சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போற மாதிரி இருக்குதுடி என்றாள் கீதா. ஆமா, ஆரம்பிச்சிட்டியா? அங்க காலேஜ்ல தான் யார்கிட்டயும் பேசாம தனியா உக்காந்துக்கிட்டு எப்ப பாரு படிக்கிறதும் எதையாவது யோசிக்கிறதுன்னு இருப்ப. இங்க வந்துமா?
கீதா சிரித்தாள். சரி, வரும்போது நல்லா தானே இருந்த, அப்புறம் எதுக்குடி டக்குன்னு உம்முனாகிட்ட? இல்லடி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல என்று முகத்தை திருப்பி அந்த நிலாவை பார்த்தாள் கீதா. இல்ல, நான் கவனிச்சேன். எங்க அப்பா உங்க ஃபேமிலிய பத்தி கேட்டதும் உன் முகமே மாறிடுச்சு. நான் கூட உன்னை பிடெக் நாம சேர்ந்து ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்து கேட்டுட்டு இருக்கேன். ஆனா நீ தோ படிப்பே முடிஞ்சு போச்சு, எல்லாரும் ஊருக்கு கிளம்பிட்டோம், இப்பவும் ஃபேமிலிய பத்தி சொல்லல. உன்னை பார்க்கவும் யாரும் இந்த 4 வருஷமா வரல. நீ மட்டும்தான் அப்பப்ப போயிட்டு வர. வரேன்னு சொன்னா வேண்டவே வேண்டான்னு அலற. அப்படி உங்க ஊர்ல என்னதான் இருக்கு? ஒருவேளை ஏப்ரல் மாதத்தில் படத்துல வர்ற மாதிரி உங்க ஊர்ல நீங்க பழைய சின்ன வீட்டுல இருக்கீங்களா? அவ்வளவு வசதி இல்லாததால என்கிட்ட சொல்லவும் என்னை கூட்டிட்டு போகவும் தயங்குறியா? ஒருவேளை உங்க அப்பா இல்லாம உங்க அம்மா மட்டும் தனியா கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வைக்கிறாங்களா? என்னடி உன் நிலைமை? என் தலையே பிச்சுக்கும் போல இருக்கு, சொல்லுடி என்றாள் ஸ்வேதா சலிப்பாக. ஒரு பெரிய நெடுமூச்சு விட்ட கீதா, நீ சொன்னதுல ஒரு சில விஷயங்க உண்மைதான். ஆனா ஆனா என்ன? நான் அதை சொல்ல விரும்பல ஸ்வேதா, அது எனக்குள்ளேயே இருக்கட்டும் என்று அவள் கூறிக்கொண்டிருக்கும் போது, ஏய் கண்ணுங்களா, என்ன பண்றீங்க என்று கேட்டுக்கொண்டே 2 டம்ளர்களில் பாலை எடுத்து வந்து அவர்களிடம் கொடுத்தாள் மங்களம். அம்மா, எதுக்குமா நீங்க இவ்வளவு தூரம் படி ஏறி வந்துகிட்டு என்று அவள் கையில் இருந்த பாலை பரபரப்பாக வாங்கினாள் கீதா. இருக்கட்டும் கண்ணு, சாயங்காலம் கூட நீங்க சரியா சாப்பிடல, இந்தாங்க இந்த பாலையாவது குடிங்க. ஆமா கீதா, எங்க வீடு இந்த ஊரு எல்லாம் உனக்கு பிடிச்சிருக்காமா? ரொம்ப பிடிச்சிருக்குமா, அதை விட உங்களை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. மங்களம் முகத்தில் புன்னகை தவழ்ந்தது. உன்னை பார்த்தா டக்குன்னு ஸ்வேதாவை பாக்குற மாதிரியே இருக்கு என்றாள். ஆமாமா, காலேஜ்ல கூட நிறைய பேரு அப்படி சொல்லியிருக்காங்க என்றாள் ஸ்வேதா பாலை குடித்து கொண்டு. ஆமா கீதா, நீங்க எந்த ஊருமா என்று மங்களம் அவளை அன்பாக பார்த்தாள். கொல்கத்தாம்மா என்றாள் கீதா தலையை குனிந்து கொண்டு. அப்படியா என்று ஆச்சரியமாக ஸ்வேதா அவளை பார்த்ததும், என்னடி அப்படியான்னு கேக்குற? உன் கூடவே படிக்கிறா, 2 பேரும் உயிர் தோழிங்க. ஆனா அவ எந்த ஊர்ல இருந்து வந்தான்னு உனக்கு தெரியாதா? தெரியாதுமா, அவ யார்கிட்டயும் அத பத்தி சொல்லவே இல்ல. நாங்களும் அவங்க ஊரு ஃபேமிலி பத்தி கேட்டு கேட்டு சலிச்சிட்டோம், அப்புறம் கேக்குறதே விட்டுட்டோம். என்னம்மா ஏன் என்று கீதாவை ஆச்சரியமாக பார்த்தாள் மங்களம். இதற்குள் கீழே வேலப்பன் யாரிடமோ கத்தி கொண்டிருக்க, என்னம்மா அது சத்தம், ஏன் அப்பா அப்படி கத்துறாரு என்றாள் ஸ்வேதா கீழே எட்டி பார்த்து விட்டு வந்து. அதுவா, அது ஒண்ணும் இல்ல, நாம வடக்கு தெரு கண்ணப்பன் இல்ல, அவரு பொண்ண சுப்பிரமணி பையன் பாபு நேத்து மாரியம்மன் கோவில வச்சு தாலி கட்டி ஊரை விட்டு கூட்டிட்டு போயிட்டு இருக்கான்.
அப்புறம்? அப்புறம் என்ன, எல்லா விஷயமும் ஊர்க்காரங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அப்புறமா போய் பஸ் ஸ்டாண்ட்ல போய் பிடிச்சிட்டு இருக்காங்க. பஞ்சாயத்து உங்க அப்பா கிட்ட வந்துடுச்சு. உனக்கு தான் தெரியுமே, இந்த மாதிரி ஒழுக்கம் கட்ட வேலையெல்லாம் உங்க அப்பாவுக்கு பிடிக்காதுன்னு. அதுதான் அவங்கள ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுட்டாரு. ஆனா பாவம் அவங்க அப்பனுங்க பசங்க பண்ண தப்புக்காக அவங்க தவிச்சிட்டு நிக்கிறாங்க. பாவம் அவங்க. அவங்க என்னவா பண்ணுவாங்க? வேணும்னா அந்த பசங்களுக்கு தண்டனை கொடுக்கலாம் இல்ல? பசங்களை ஒழுக்கமா வளர்க்க தெரியாம வளர்த்ததால அவங்களுக்கு இந்த தண்டனை. பார்க்க பாவமா தான் இருக்கு. ஆனா நாம சொன்னா உங்க அப்பா கேட்கவா போறாரு? ஒழுக்கம்தான் முக்கியம், அது இதுன்னு பேசுவாரு. அவரு சொல்றது சரிதான், ஒழுக்கம் ரொம்ப முக்கியம்தான். ஆனா அதுக்காக இப்படி அவங்கள ஊரை விட்டு ஒதுக்கிட்டா அவங்க எங்க போவாங்க என்றாள் ஸ்வேதா. சரி அதை விடு. ஆமா கீதா, நீ சொல்லு, உன்னை பத்தி கேட்டுட்டு இருந்தேன், இப்போ திடீர்னு பேச்சு மாறிடுச்சு. சொல்லுடா கண்ணு, உங்க அம்மா அப்பா எல்லாரும் கொல்கத்தால தான் இருக்காங்களா? அம்மா அது வந்து நான் நான் என்று தயங்கினாள் கீதா. இப்படிதாம்மா, நான் எது கேட்டாலும் சொல்ல மாட்டா. நம்ம கிட்ட அவங்க ஃபேமிலிய பத்தி சொல்லக்கூடாது போல இருக்கு. நான் தான் அவளை என் உயிர் தோழியா நினைக்கிறேன். ஆனா அவ என்கிட்ட ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறா என்றாள் ஸ்வேதா கோபத்தோடு. ஏய் என்ன ஸ்வேதா அப்படி பேசுற என்று பதறினாள் கீதா. அப்ப சொல்லு. ஏய் பேசாம இரு, அவ மனசுல என்ன சங்கடமோ பாவம் குழந்தை தவிக்கிறா, நீ அவளை தொந்தரவு பண்ணாத, அவளா விருப்பப்பட்டா சொல்லட்டும் என்றாள் மங்களம். 2 நாட்கள் ஊரை எல்லாம் சுற்றி பார்த்துவிட்டு தனது தோழியுடன் அவர்கள் குடும்பத்துடனும் சந்தோஷமாக இருந்த கீதா அன்று ஊருக்கு புறப்பட்டாள். அவளை ட்ரெயினில் ஏற்றிவிட்டு வந்த ஸ்வேதா 2 நாட்கள் உம்மென்று இருந்தாள். மங்களம் எவ்வளவு கேட்டும் அவள் எதையும் சொல்லிக் கொள்ளவில்லை. பிறகு வீட்டில் அவள் சகஜமாக இருந்தாலும் கீதாவின் பேச்சை யாராவது எடுத்தால் அவள் முகம் மாறத் தொடங்கியது. கீதாவிடம் இருந்து போன் வந்தாலும் அதை அவள் தவிர்த்து வந்தாள். இது எல்லாம் பார்க்க பார்க்க மங்களத்திற்கு மனதில் குழப்பம் இருந்தாலும் அதை அவள் தன் மகளிடம் பெரிதாக ஒன்றும் கேட்டுக்கொள்ளவில்லை. 3 மாதங்கள் உருண்டோடியது. வேலப்பன் நண்பர் மூலம் ஸ்வேதாவிற்கு ஒரு வரன் அமைய கடகடவென திருமணத்துக்கு ஏற்பாடு ஆகியது. மாப்பிள்ளை ரமேஷ் அமெரிக்காவில் சாப்ட்வேர் கம்பெனியில் பணிபுரிவதாகவும் அவனுக்கு தாய் தந்தை யாருமில்லை, தாய் மாமன் மட்டும்தான், அவரும் கொல்கத்தாவில் ஏதோ பெரிய தொழிலதிபராக இருப்பதாகவும் கூற தனது நண்பனை பார்க்க வந்த ரமேஷ் திருவிழாவில் ஸ்வேதாவை பார்த்து பிடித்துவிட அவசரமாக இன்னும் ஒரு மாதத்தில் தான் மீண்டும் அமெரிக்கா செல்ல வேண்டும் என்பதால் திருமணத்தை சீக்கிரமாக முடிக்க வற்புறுத்தியதால் நல்ல இடத்து சம்பந்தம் கிடைத்த சந்தோஷத்தில் திருமணத்தை முடித்தனர். அன்று காலை தனது சொந்த பந்தங்கள், தாய் தந்தை எல்லோரிடமும் ஆசி பெற்ற ஸ்வேதா ரமேஷுடன் புறப்பட்டாள். அவளை தனியாக அழைத்து சென்ற மங்களம், இதோ பாரு ஸ்வேதா, கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள உன் கல்யாணம் முடிஞ்சு போயிடுச்சு. உங்க அப்பா ஃப்ரெண்டு மூலியமா வந்த வரன்ன்றதுக்காக உங்க அப்பா சம்மந்தம் கொடுத்துட்டாரு. அவங்க பையன் கூட படிச்ச பையனா ஏதோ அமெரிக்கால இருக்கான்னு சொன்னாங்க. அங்க கம்பெனில வேலை பாக்குற போட்டோ எல்லாம் காட்டினாங்க. மத்தபடி என்ன ஏதுன்னு விசாரிக்கல. அவங்க மாமா தான் அவருக்கு எல்லாம். அவரும் கொல்கத்தால இருக்காருன்னு சொல்றாங்க. அவரை பார்த்தா நல்ல வசதியான ஆளாதான் தெரியுது. ஆனா சொந்த பந்தங்கன்னு ஒரு 10 பேர் தான் கல்யாணத்துக்கு வந்திருந்தாங்க. அவங்க ஊருக்கு நாங்க வரணும்னு சொன்னாலும் இப்ப வேண்டாம், அடுத்த மாசம் துர்கா பண்டிகை வருது, அப்ப வாங்க, நல்ல விசேஷமா இருக்கும்னு சொல்லிட்டாரு அவங்க மாமா. ஆனா எனக்கு என்னவோ மனசு தவிக்குது. நீயும் உங்க அப்பா கூட சேர்ந்துகிட்டு அமெரிக்கா மாப்பிள்ளைன்னு சொன்னதான் தலையாட்டிட்ட. அம்மா, எதுக்கு இப்படி சங்கடப்படுறீங்க? அதெல்லாம் அவர் நல்லவர். உங்களுக்கு தெரியுமா, நாங்க இப்ப அவங்க மாமா வீட்டுக்கு தான் போறோம். அங்க ஒரு வாரம் இருந்துட்டு அப்புறம் தான் அமெரிக்காவுக்கு போறோம். அங்க எங்களுக்கு விருந்துக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிருக்காங்க என்றாள் ஸ்வேதா உற்சாகமாக. அப்படியா, ரொம்ப நல்லதா போச்சு. உன் ஃப்ரெண்டு கீதாவோட வீடும் அங்கதானே இருக்கு. அவளை போய் பாரு. இல்ல அவளுக்கு போனை போட்டா அவ வந்து உன்னை பாப்பா. அப்படியே அவங்க அப்பா அம்மா கிட்ட கேட்டு மாப்பிள்ளையோட மாமா குடும்பத்தை பத்தி விசாரிக்கலாம். அவங்களும் கேட்டு சொல்லுவாங்க இல்ல, அப்ப எங்களுக்கும் கொஞ்சம் நிம்மதியா இருக்கும் என்றாள் மங்களம். ஆமா, அவகிட்ட என்ன எங்க குடும்பத்தை பத்தி விசாரிக்க சொல்றது என்று எரிந்து விழுந்தாள் ஸ்வேதா. ஏய், என்னடி சொல்ற? ஆமா, நானும் தான் பாத்துட்டு இருக்கேன். அவ இங்க வந்து போனதுல இருந்து நீ ஒரு மாதிரி தான் இருக்க. உனக்கு கல்யாணம் ஏற்பாடான விஷயத்த அவகிட்ட சொல்லுன்னு சொன்னேன், அப்பவும் சொல்லல. உன் கல்யாணத்துக்கு கூப்பிடுன்னு சொன்னேன், அப்பவும் கூப்பிடல. அவ போன் வந்தாலும் எடுக்க மாட்டேன்ற, என்னையும் எடுக்க விட மாட்டேன்ற. என்னடி ஆச்சு உனக்கு? அம்மா, அவங்க அம்மா ஒரு கேடு கெட்ட பொம்பளை. அது தெரிஞ்சதும் நான் அவகிட்ட பேசுறதை விட்டுட்டேன். என்னடி சொல்ற? ஆமாமா, கொல்கத்தால அவங்க அம்மா என்ன பண்றாங்க தெரியுமா? அந்த மாதிரி தொழில் பண்றாங்க. அப்படியா? ஆமாமா, அதனாலதான் அவ யார்கிட்டயும் அவங்க அம்மாவை பத்தி சொல்றது இல்ல. ஏய், ஆனா பாவம், அவ என்ன பண்ணுவா? அவ நல்ல பொண்ணு தானே. இதோ பாருமா, அது அவங்க குலத்தொழிலா கூட இருக்கலாம் இல்லையா? இவ்வளவு படிப்பை படிச்சுட்டு அங்க போய் அந்த தொழிலை செய்ய மாட்டான்னு என்ன நிச்சயம்? ச்சே, அப்படியெல்லாம் சொல்லாத. எந்த ஒரு பொம்பளையும் இந்த தொழிலை விருப்பப்பட்டு செய்ய மாட்டாங்க. ஸ்வேதா, சூழ்நிலை தான் அவங்கள அப்படி தள்ளி இருக்குமா? இதேதான் அவளும் சொன்னா. அன்னைக்கு அவளை ட்ரெயினை ஏத்த போகும்போது நான் வற்புறுத்தி அவங்க ஃபேமிலிய பத்தி கேட்டதும் சொன்னா.
அவங்க அம்மா திருநெல்வேலியில ஏதோ கிராமத்துல பிறந்து வளர்ந்தவங்களாம், படிப்பறிவு இல்லாதவங்களாம், ஆனா ரொம்ப அழகா இருப்பாங்களாம். அப்ப அந்த ஊருக்கு ஃபேக்டரி கட்டுற விஷயமா நிலத்தை அளக்க சர்வே டிபார்ட்மெண்ட்ல இருந்து யாரோ ஒருத்தர் வந்தாராம். அவர் பேரை அவ சொல்லல. அந்த ஆளு அவங்க அம்மாவை காதலிக்கிறதா சொல்லி ஏமாத்தி தாலி கட்டி சென்னைக்கு கூட்டிட்டு போயிட்டாராம். அப்புறம் அவங்க குடும்பத்துக்கு தெரிஞ்சு பிரச்சனை பண்ணவே என்ன பண்றதுன்னு புரியாம அவங்க அம்மா அங்கேயே விட்டுட்டு போயிட்டாராம். போனவரு திரும்பி வருவாருன்னு பார்த்து பார்த்து அவங்க அம்மா ஏமாந்து நின்னு இருக்காங்க. வயித்துல குழந்தை வேற. ஊருக்கு போனா அவங்க அப்பா கொலையே பண்ணிடுவாருன்னு பயந்து நின்னப்பதான் அவங்கள கல்கட்டால இருந்து வந்த யாரோ பெரிய டான்ஸ் ட்ரூப் வச்சுட்டு இருந்தாங்களாம். அவங்க பார்த்துட்டு கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அன்னில இருந்து அவங்க கூடவே அவங்க அம்மா இருந்துட்டாங்களாம். ஆனா இவளை கஷ்டப்பட்டு வளர்த்தாங்களாம். தன்னோட நிலைமை தன் பொண்ணுக்கு வரக்கூடாதுன்னு அவளை நல்லா படிக்க வச்சாங்களாம். இவ அங்க போனா கூட வெளியில விடாம ரூம்லயே வச்சிருந்து அனுப்பி வச்சிருவாங்களாம். படிச்ச பொண்ணு என்றதால இவளை யாரும் தொந்தரவும் பண்ண மாட்டாங்களாம். கடவுளே, பாவம் அவங்க அம்மா என்றாள் மங்களம். ஆமா, ஒழுக்கம் கெட்ட வேலைக்கு இதெல்லாம் ஒரு சாக்கு. ஏன் எங்கேயாவது போய் கூலி வேலை பார்த்து பொழைச்சிருக்கலாம் இல்ல? எவனோ ஏமாத்திட்டு போனா இப்படிதான் தன்னோட உடம்ப வித்து பொழைக்கணுமா? ஸ்வேதா, நீயே சொன்ன அவங்க அம்மா படிக்காதவங்கன்னு. கையில வேற குழந்தை, அவங்க எங்க போய் வேலை செஞ்சிருப்பாங்க? அதுவும் ஊர் பேர் தெரியாத இடத்துல அப்படியே அவங்க தனியா இருந்தாலும் இந்த உலகம்தான் அந்த பொண்ண அப்படியே வாழ விட்டுருமா? அவ அழகே அவளுக்கு சத்ருவா இருக்கும். அதுதான் அதையே அவங்க காசாக்கி தன்னோட குழந்தை பசி ஆத்த பயன்படுத்திக்கிட்டாங்க. அது சரின்னு நான் சொல்ல வரல, ஆனா சூழ்நிலை அந்த நேரம் அவங்கள அப்படி தள்ளிடுச்சு. என்ன பண்றது? அதுக்காக நீ கீதா கிட்ட பேசாம இருக்கிறது என்ன நியாயம்? அம்மா, யாரையும் நம்ப முடியாது. எனக்கு என்னவோ அவ அவங்க அம்மாவை பத்தி சொன்னதும் பிடிக்கவே இல்லை. அவ போன்ல இருந்த அவங்க அம்மா போட்டோவை காட்டினா. அழகாதான் இருந்தாங்க, ஆனா எனக்கு அவங்கள பார்த்தா கோவமாதான் இருக்கு என்றாள் ஸ்வேதா முகத்தை சுருக்கி கொண்டு. மங்களம், குழந்தைய கூட்டிட்டு வா, மாப்பிள்ளை காத்துட்டு இருக்காரு என்று வேலப்பன் குரல் கொடுக்க, சரி உங்க அப்பா கூப்பிடுறாரு, நீ இதெல்லாம் மனசுல வச்சுக்காத சரியா? நீ கொல்கத்தால இருக்கும் போது கீதாவை பாத்தியனா பாவம் அவகிட்ட பேசு என்றாள் மங்களம். அவ கண்ணுல நான் பட்டுடக்கூடாதுன்னு இருக்கேன், நீ வேற என்று தன் கணவனுடன் காரில் ஏறினாள். பல இன்ப கனவுகளுடன் கொல்கத்தாவிற்கு தனது கணவனுடன் சென்று இறங்கினாள் ஸ்வேதா. ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து வெளியே வந்தவர்களை ஒரு மனிதன் பரபரப்பாக வந்து காரில் அழைத்து செல்ல கார் ஒரு பெரிய ஹோட்டலின் முன் நின்றது. அதிலிருந்து இறங்கி உள்ளே சென்ற ரமேஷும் ஸ்வேதாவும் அசந்து கட்டிலில் அமர்ந்தனர். ஏசியை ஆன் செய்து விட்டு ஸ்வேதாவின் அருகில் அமர்ந்த ரமேஷ், என்ன ஸ்வேதா, கொல்கத்தா எப்படி இருக்கு?
ஆமா, என்னங்க உங்க மாமா வீட்டுக்கு கூட்டிட்டு போவீங்க, அங்க நம்ம சொந்தக்காரங்களெல்லாம் பார்க்கலான்னு பார்த்தா இங்க ஹோட்டல் ரூம் எடுத்து கூட்டிட்டு வந்திருக்கீங்க என்றாள் ஸ்வேதா. ஏய் செல்லம், எங்க மாமா வீடு ரொம்ப பெருசு, அங்க நிறைய பேர் இருக்காங்க. எங்க வழக்கப்படி எங்க வீட்டுக்கு வர பொண்ண சில சம்பிரதாயங்கள் இதெல்லாம் செஞ்சு வரவேற்பாங்க. அதுக்கான ஏற்பாடெல்லாம் செய்ய ஒரு நாள் ஆகும். அதனால தான் நம்மள அது வரைக்கும் ஹோட்டல்ல தங்க சொன்னாங்க. ஓ அப்படியா? அப்படிதான். சரி, நான் போய் உனக்கு சாப்பிட ஏதாவது வாங்கி வரேன். அதுக்குள்ள நீ குளிச்சுட்டு ரெடியாகு, நாம சாப்பிட்டு வெளியில போலாம் என்று அவளின் கன்னத்தில் கிள்ளிவிட்டு வெளியே சென்றான் ரமேஷ். வெட்கத்தில் துள்ளி குதித்து எழுந்த ஸ்வேதா பொறுமையாக குளித்து முடித்துவிட்டு அழகாக அலங்கரித்து கொண்டு உற்சாகமாக இருந்தாள். இதற்குள் ரமேஷ் டிஃபன் வாங்கி வர அதை சாப்பிட்டவள் அசந்து படுத்து விட்டாள். மறுநாள் காலை கண்களை திறந்தவள் உடம்பை அசைக்க முடியாமல் வலியால் திணற தனக்கு என்ன நடந்தது என்று புரியாமல் விழித்து கொண்டு சுற்றி பார்த்து கொண்டிருந்தாள். உடம்பில் ஒட்டு துணி கூட இல்லாமல் அலங்கோலமாக கிடக்கிறோம் என்பதை உணர்ந்த ஸ்வேதா அலறிக்கொண்டு எழுந்து பக்கத்தில் சுருண்டு கிடந்த தனது புடவையை எடுத்து போர்த்தி கொண்டாள். கீழே நிறைய சிகரெட் துண்டுகள் கிடந்தன. டேபிள் மேல் விஸ்கி பாட்டில்கள், சிக்கன் மட்டன் என்று இறைச்சிகள் இறைந்து கிடந்தன. மெதுவாக எழுந்து பாத்ரூம் சென்று குளித்துவிட்டு உடைகளை மாற்றிக்கொண்டு வெளியே வந்தாள். உடலில் பல நகைக்கீறல்கள், அதில் ரத்தம் கசிந்து கொண்டிருந்தது. தலை பாரமாக இருந்தது. வெளிச்சம் கண்ணில் பட கண்கள் கூசியது. சற்று தூரத்தில் ரமேஷ் நின்று கொண்டு யாருடனோ போனில் பேசிக் கொண்டிருந்தான். அவன் பேச்சு அவள் காதில் நன்கு கேட்டுக் கொண்டிருந்தது. அந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் அவள் இதயத்தில் ஈட்டியாக பாய்ந்தன. இதோ பாருங்க, பொண்ணு பார்க்க சூப்பரா இருக்கும். நேத்து வந்துட்டு போன 4 பேரும் சொல்லி இருப்பாங்கல்ல, அதை வச்சுதானே நீங்க இப்ப கேக்குறீங்க. அதனால தான் இந்த ரேட்டு. இஷ்டம் இருந்தா சொல்லுங்க, இல்ல பார்ட்டி இன்னைக்கு பெரிய இடத்துக்கு போயிடும். அது ஏற்கனவே புக் பண்ண பார்ட்டி, உங்களுக்காக நிறுத்தி வச்சிருக்கேன் என்றான். எதிர்முனையில் அவர்கள் சம்மதம் கூறியதாக தெரிந்தது. அப்ப சரி, நைட்டு வந்துடுங்க, நான் அதுக்குள்ள அதை ரெடி பண்ணிடுறேன் என்று போனை வைத்து விட்டு திரும்பினான். அதற்குள் ஸ்வேதா டக்கென உள்ளே சென்று அவன் கண்களில் படாமல் கதவை சாத்தி கொண்டாள். ரூம் கதவின் அருகில் வந்தவன் மீண்டும் போன் வர வெளியே சென்றான். இதுதான் சமயம் என்று ஸ்வேதா அங்கிருந்து வெளியே ஓடினாள். அந்த மொழி தெரியாத ஊரில் திக்கு திசை தெரியாமல் ஓடிக்கொண்டிருந்தாள். கையில் பணம் இல்லை. போலீசிடம் செல்லலாம் என்றால் எப்படி செல்வது? யாரை கேட்பது? என்ன கேட்பது? தனக்கு என்ன நடந்தது? நாம் ஏன் இப்படி ஓடுகிறோம்? எங்கே செல்கிறோம் என்று ஒன்றும் புரியாமல் ஓடி ஓடி களைத்தவளின் மனதில் ஒரே ஒரு எண்ணம் மட்டும்தான் இருந்தது. அந்த ரமேஷின் கண்களில் தான் விழக்கூடாது என்பது. முடியாது, முடியாது, இதுக்கு மேல என்னால ஓட முடியாது என்று மனதில் நினைத்த அந்த தருணத்தில் தெருவில் மயங்கி சாய்ந்தாள். அன்று மாலை கண்களை திறந்தவள் தன் எதிரில் தன் தாயை போன்ற வயதுடைய ஒரு பெண் தன்னை அன்போடு பார்த்து கொண்டிருப்பதை பார்த்து கொண்டே எழுந்தாள்.
அம்மாடி, இப்ப எப்படிடா இருக்கு? இந்தா இந்த ஜூஸை முதல்ல குடி என்று தன் கையில் இருந்த ஆரஞ்சு ஜூஸை கொடுத்தாள் அந்த அம்மாள். அம்மா, நீங்க? அந்த பெண்மணி லேசாக சிரித்தாள். இந்த வீடு, இவங்க யாரு என்று சுற்றி பார்த்தாள். அங்கே தனது தாயுடன் கட்டி அணைத்தபடி கீதாவின் போட்டோ பெரிதாக ஹாலில் மாட்டியிருந்தது. அவள் அருகில் இருக்கும் அந்த பெண் இவங்களா என்று அவளை ஆச்சரியமாக பார்த்தாள். என்ன பாக்கற ஸ்வேதா? இது கீதாவோட வீடுதான். நான் உங்க அம்மா கோதாவரி. அம்மா, நான் உங்களை பார்த்திருக்கேன் கீதா போன்ல. ஆனா நான் எப்படி இங்க? கீதா எங்க? நான் இங்கதான் இருக்கேன் என்று வெளியே வந்தாள் கீதா. அழகிய காட்டன் புடவை, கழுத்தில் தாலி, காலில் மெட்டி, நெற்றி வகிடில் குங்குமம் என மங்களகரமாக வந்து நின்றவள் அருகில் இருக்கும் தனது கணவரிடம் ஸ்வேதாவை அறிமுகம் செய்தாள். கீதாவை பார்த்து கையெடுத்து வணங்கிய அந்த மனிதர் போலீஸ் உடையில் நின்று கொண்டிருந்தார். ஸ்வேதா, இவர்தான் எங்க வீட்டுக்காரரு. இங்க அசிஸ்டன்ட் கமிஷனரா இருக்காரு. நான் பிடெக் முடிச்சுட்டு ஒரு பெரிய கம்பெனில வேலைக்கு சேர்ந்தேன். அப்ப எங்களுக்குள்ள காதல் ஏற்பட்டது. எங்க அம்மா கிட்ட வந்து முறைப்படி பொண்ணு கேட்டு என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இப்ப எங்க அம்மாவும் எங்க கூட தான் இருக்காங்க. காலையில அம்மா கோயிலுக்கு போயிட்டு வரும்போதுதான் உன்னை பார்த்து வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. அம்மா, என்ன உங்களுக்கு எப்படி தெரியும்? எனக்கு உன் போட்டோவை கீதா காட்டியிருக்கா. உன்னை பத்தியும் எல்லாம் சொன்னா. அப்பொழுதுதான் ஸ்வேதாவிற்கு அன்று ரயில் நிலையத்தில் கீதாவை தான் தரைக்குறைவாக பேசியது நினைவிற்கு வந்தது. இதோ பாரு கீதா, இனிமேலும் என்கிட்ட பேசுற வழியை வச்சுக்காத. இப்படி ஒழுக்கம் கெட்ட ஒரு தாய்க்கு மகளா பிறந்துட்டு இப்படி கட்டுப்பாட்டோட குடும்பத்தோட இருக்கிற என்கிட்ட பழக உனக்கு எப்படி மனசு வந்தது? இனிமேலும் நீ யாரோ நான் யாரோ, எங்க குடும்பம் ரொம்ப டீசென்டான குடும்பம். எங்க அப்பாக்கு உன்னை பத்தி தெரிஞ்சா உன்கிட்ட பழகுனதுக்கு என்னை வெட்டியே போட்டிருப்பாரு. ஸ்வேதா என்று கீதா ஏதோ சொல்ல வாயெடுப்பதற்குள் அங்கிருந்து விரைவாக சென்று விட்டாள் ஸ்வேதா. இவளுக்கு எங்க ஒழுக்கமான வாழ்க்கை அமைய போகுது? நமக்கு தான் நல்ல வாழ்க்கை அமைஞ்சதுன்னு ஆணவத்துல இருந்தேன். ஆனா இப்ப என்ன ஸ்வேதா, என்னடி, என்ன ஆச்சு என்று அவள் அருகில் வந்து ஆறுதலாக அமர்ந்து அவள் தோள்களை பிடித்து கொண்டாள் கீதா. கீதா, என்னை மன்னிச்சுடு என்று அவளை கட்டி கொண்டவள் நடந்ததையெல்லாம் அவளிடம் அழுது கொண்டே கூற, கவலைப்படாதீங்க ஸ்வேதா, இப்படி ஏமாத்து கும்பல் இங்க நிறைய இருக்கு. ஆமா, நீங்க படிச்சவங்க தானே, ஒரு வரன் வருதுன்னா அது என்ன ஏதுன்னு விசாரிக்காம இப்படி கல்யாணம் பண்ணலாமா? அமெரிக்கான்னா உடனே உங்களை போல நிறைய பேரு விழுந்துடுறாங்க. அதனாலதான் இப்படிப்பட்ட ஆளுங்க அதை பயன்படுத்தி பாவம் அப்பாவி பொண்ணுங்களை ஏமாத்தி இப்படி கொண்டு வந்து தள்ளிடுறாங்க. சரி, அந்த ரமேஷ் போட்டோ உங்ககிட்ட இருக்கா? இல்ல, என் செல்போனு பேகு எல்லாம் அப்படியே விட்டுட்டு தான் நான் ஓடி வந்தேன்.
சரி பரவாயில்ல, நான் சில போட்டோஸ் காட்டுறேன், அதுல பாருங்க என்று அவன் சிஸ்டத்தில் சில போட்டோக்களை காண்பிக்க அதில் ரமேஷ் போட்டோவை பார்த்து அதிர்ந்து கை காட்டினாள் ஸ்வேதா. இவனா? இவன் பெரிய போர்ஜரியாச்சே. இவன் பேரு மல்கோத்ரா. இவனுக்கு பொண்ணுங்களை கடத்துறதுதான் தொழிலே. இவனை பிடிக்கதான் என்ன ஸ்பெஷலா போட்டிருக்காங்க. இவங்களோடது பெரிய நெட்வொர்க். இதை நான் உங்களை வச்சே புடிச்சிடுறேன் என்று கூறி சென்றான். ஒரு வாரத்தில் ஸ்வேதா சொன்ன அடையாளங்களை வைத்து ரமேஷ் அவனது மாமா என்று கூறி வந்த ஆள் அவர்களிடம் இருந்த கூட்டாளிகளை பிடித்தான் அருண். பிறகு ஸ்வேதாவை அழைத்து கொண்டு அவளது ஊருக்கு சென்றனர் கோதாவரியும் அருணும் கீதாவும். நடந்ததை அறிந்த அவர்கள் குடும்பம் பதறிக் கொண்டிருக்க ஸ்வேதாவை பார்த்ததும் அனைவரும் வாசலுக்கு ஓடி வந்தனர். ஆனால் வேலப்பன் மட்டும் வெளியே வராமல் உள்ளேயே இருந்தார். தன்னை பார்த்து பதறிக் கொண்டிருந்த தனது தாயிடம், அம்மா என்னம்மா அப்பா வெளியிலேயே வரமாட்டேன்றாரு? என் மேல எவ்வளவு பாசமா இருப்பாரு. ஆனா எனக்கு இப்படி ஆனதுக்கு நான் போன் போட்டு சொன்னாலும் என்னை வந்து பார்க்கவோ கூட்டிட்டு வரவோ யாருமே வரல என்று மங்களத்தை கட்டி கொண்டு அழுதாள் ஸ்வேதா. நான் என்ன சொல்றது ஸ்வேதா, உனக்கு இப்படி ஆனதுன்னு தெரிஞ்சதும் உங்க அப்பா இப்படி கெட்டு போன பொண்ண நம்ம வீட்டுல சேர்த்துக்கிட்டா நாளை பின்ன இந்த ஊரு என்ன சொல்லும்? 4 பேரு என் முகத்துல காரி துப்புவாங்க. அதை விட அவ அங்கேயே இருந்து எப்படியாவது பொழைச்சிக்கிட்டோம், அவளை நாம அப்படியே விட்டுடுவோம், அவளை யாரும் இங்க கூட்டிட்டு வராதீங்கன்னு சொல்லிட்டாரு என்று கதறினாள் மங்களம். ஸ்வேதா அதிர்ந்து சிலையானாள். அம்மா என்னம்மா சொல்றீங்க? அவ எப்படிப்பட்ட நிலைமையில இருந்து மீண்டு வந்திருக்கா? அவளுக்கு ஆறுதல் கொடுக்க வேண்டிய நீங்க இப்படி பண்ணலாமா? பெத்த பொண்ணை விட அவருக்கு ஊர் கௌரவம் தான் முக்கியமா என்றாள் கீதா கோபமாக. அம்மாடி நான் என்ன சொல்றது, அவருக்கு மானம் மரியாதை தான் முக்கியம். இவளை பத்தின விஷயம் எப்படியோ வெளியில தெரிஞ்சு போச்சு. இப்பவே இவ தங்கி எப்படி கட்டி கொடுக்கறதுன்னு அவரு சங்கடப்படுறாரு. இதுல இவளை கட்டாயமா சேர்த்துக்க மாட்டாரு. நான் என்ன பண்ணுவேன் என்று அழ ஆரம்பித்தாள் மங்களம். அதுக்காக பெத்த பொண்ண என்று கீதா கூறுவதற்குள், ஆமா பெத்த பொண்ணா இருந்தா என்ன என்று கத்தி கொண்டு வெளியே வந்த வேலப்பன் அங்கே கீதாவின் அருகே நின்று கொண்டிருந்த கோதாவரியை பார்த்து அதிர்ந்து நின்றார். அவர் அப்படி நிற்பதை பார்த்த அனைவரும் ஒன்றும் புரியாமல் கோதாவரியையும் வேலப்பனையும் மாறி மாறி பார்த்து கொண்டிருந்தனர். நீ நீ என்று வாயில் வார்த்தைகள் இன்றி தடுமாறிக் கொண்டிருந்த வேலப்பனை முறைத்து கொண்டே முன்னால் வந்த கோதாவரி ஸ்வேதாவின் கையை பிடித்து கொண்டாள். அம்மாடி வா போலாம் நம்ம வீட்டுக்கு என்றாள் கம்பீரமாக.
அம்மா என்னம்மா சொல்றீங்க என்று கீதா கேட்பதற்குள், கீதா நீ சொல்லுவியே ஸ்வேதாவையும் என்னையும் பாக்குறவங்க ஒரே மாதிரி இருக்கீங்கன்னு, அதுக்கு காரணம் தோ இந்த பெரிய மனுஷன்தான் என்றாள் வேலப்பனை முறைத்து கொண்டு. அம்மா என்று அலறினர் ஸ்வேதாவும் கீதாவும். ஆமா ஸ்வேதா, நானும் உனக்கு அம்மா தான் என்று அமைதியாக அவளை அழைத்துச் சென்றாள் கோதாவரி. மங்களத்திற்கு ஒருவாறு அனைத்தும் புரிந்தது. அம்மா ஒரே நிமிஷம் இருங்க என்று அவளிடம் இருந்து சென்ற ஸ்வேதா வேலப்பனிடம் சென்று அவரை ஒரு நிமிடம் முறைத்து பார்த்து கொண்டு நின்றாள். அம்மாடி ஸ்வேதா என்று அவர் ஏதோ கூறுவதற்குள், அப்பா ச்ச, உங்களை அப்படி கூப்பிட வாய் கூசுது. நான் இங்க இருக்கிறதால உங்க கௌரவம் பாதிக்காது, எனக்கு தான் அது அசிங்கம். அந்த ரமேஷும் நீங்களும் ஒண்ணுதான் என்று அவள் கோதாவரியுடன் செல்ல, மனுஷங்களுக்கு எப்பவுமே மற்றொரு பக்கம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா உங்க அசிங்கமான அந்த மறுபக்கத்தோட அடையாளம் தான் நான் தெரிஞ்சதும் உங்களை பார்க்கவே அசிங்கமா இருக்கு என்று தனது கணவருடன் வெளியே சென்றாள் கீதா. அவர்களை பார்த்து கொண்டு அமைதியாக நின்றிருந்த மங்களத்திடம் வந்த வேலப்பன், மங்களம் என்று பரிதாபமாக அவளை அழைத்தார். அவரை திரும்பி அருவருப்பாக பார்த்த மங்களம் அமைதியாக உள்ளே செல்ல ஒன்றும் புரியாமல் அவள் பிள்ளைகள் அனைவரும் அவள் பின்னால் சென்றனர். கடகடவென தனது அறைக்கு சென்று கதவை பூட்டி கொண்ட வேலப்பன் அன்றிலிருந்து யாரிடமும் பேசாமல் உணவு உண்ணாமல் விட்டத்தையே வெறிக்க பார்த்து கொண்டிருந்தார். ஒரு மாதத்தில் கொல்கத்தாவில் பெரிய சாப்ட்வேர் கம்பெனியில் இருந்து பணி முடிந்து வெளியே வந்து கொண்டிருந்த ஸ்வேதாவின் செல்போன் ஒலிக்க, அன்று காரைக்குடி சென்றவள் ஒரு வாரம் கழித்து தனது தந்தையின் காரியங்களை முடித்துக் கொண்டு மங்களத்துடன் கொல்கத்தா வந்து இறங்கினாள். மங்களத்தை பார்த்த கோதாவரியும் கீதாவும் அன்போடு அவர்களை வரவேற்றனர். இத்துடன் மனிதனின் மறுபக்கம் கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.